ஏன்னா தீபக் அண்ணா, நீங்கள் எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃப் அனுப்பிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருந்திருக்கும். சொல்லப்போனால் டைட்டிலே தூக்கி அவங்க கையில் கொடுத்துருக்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு. ஏன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்குது, அதே மாதிரி சாங் வேணுமா சாங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் பண்ணுறாங்க. ஃபன்னும் பண்ணுறாங்க. அருணை பிடிச்சி கொழு கொழுன்னு கொளுத்தி விட்டாங்க. அருணுக்கெல்லாம் மூஞ்சே இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரில, அந்தளவுக்கு வச்சு செஞ்சு விட்டாங்க. ஸோ அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சார், தீபக்கோடைய ஒய்ஃப் அண்ட் மகன் ரெண்டு பேரும் உள்ளர காலையிலே வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாலியாக ஃபன்னாக ஒவ்வொருத்தருக்கும் அட்வைஸ் பண்ணுறது எல்லாமே ஓகே தான். ஆனால் உங்களுடைய மனசுலேருந்து அந்த முரண்பாடு அப்படிங்கிற ஒரு ஆளை, அதாவது தீபக் அவர்களுடைய பிளே இருக்கு இல்லையா, அவருக்கு முரண்பாடாக யாரை நீங்கள் பார்க்குறீங்க, எதுக்காக பார்க்குறீங்க, அதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாப்புல. ஸோ இவங்களும் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லிவிங் ஏரியாவில் வந்து செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆடினாங்க, பாட்டு பாடினாங்க, செம்ம சம்பவம் பண்ணி விட்டாங்க தீபக்கோட ஒய்ஃபு. சரி, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. திரும்பியும் வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சரி இப்படியே போனால் என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் போகும் போல், இவங்களை வேறு வெளியே அனுப்புறதுக்கு நேரம் வந்துருச்சு, இவங்க கடைசி வரைக்குமே அந்த முரண்பாடு அப்படின்றதுக்கு ஆன்சரே சொல்லலை, யார் அப்படின்றதையும் சொல்லாமல் விட்டுட்டாங்க. சரி திரும்பி நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் மறுபடியும் ரஞ்சனி எல்லாம் ஓகே தான், இந்த முரண்பாடுன்னு சொல்லி ஒன்று சொன்னேன், அது கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே ரஞ்சனி அவர்கள் வந்து நம்ம அருண் பிரசாத்தை சொல்கிறாங்க, இவர்கிட்ட எனக்கு முரண்பாடான கருத்துக்கள் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேபர் வர்சஸ் ஸ்கில்டு லேபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் வந்து வந்துச்சு. இதுக்காக அவர் போய் ஒரு கமெண்ட் அடித்தார் சத்யா கிட்ட. அந்த கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நான் வந்து டாஃபான ஒரு ஹீரோ, சீரியல் ஹீரோவாக இருந்துட்டு வந்திருக்கேன், என்கிட்டயே இப்படி பிஹேவ் பண்ணுறாரு, இவரெல்லாம் டாப்பில் இருக்கும்போது, இவர் சீரியல் ஹீரோவாக இருக்கும்போது, அதுவும் டாப்பில் இருக்கும்போது இவர் எப்படி ஒரு டிரைவரை ட்ரீட் பண்ணியிருப்பார், எப்படி ஒரு வேலைக்காரங்களை ட்ரீட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது அருண் பிரசாத். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கருத்தை சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணுறீங்க, அது வந்து ரொம்ப தப்பு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப முரண்படுறேன், அந்த மாதிரி ஆளே கிடையாது எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்களாக அதை வந்து கிரியேட் பண்ணிக்காதீங்க. லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்ன, தொழிலாளர்கள் தானே. எங்கள் தொழிலாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய ஒரு தினமே இருக்குது. அதுக்காக இந்த தொழிலாளர்கள் அப்படின்னா தப்பு, லேபர்னால் தப்பு அப்படின்ற லெவலுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் டிஸ்கிரிமினேஷன்லாம் பண்ணுறது கிடையாது. டிஸ்கிரிமினேஷனுக்கு டீனா கூட என்னென்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வேறு லெவலில் டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க அவங்களோட வீட்டுக்காரர். அதை தாண்டி அருண் பிரசாத்தை வச்சு செய் செய்ன்னு வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.